நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடிச்செய்தி. 4 நாட்களில் நாட்டை தாக்க வருகின்ற பெரும் புயல், பாரிய அழிவுகளை எதிர்கொள்ள தயாராகுமாறு எச்சரிக்கை. உருவாகியது தாளமுக்கம். முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள அனுர, கடும் பீதியில் மகிந்த குடும்பம், கிளறப்படும் குற்றவியல் கோப்புக்கள். தன்னம் தனியாக கடைக்கு மளிகை பொருள் வாங்கச் சென்ற பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இணையத்தை கலக்கும் புகைப்படம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு முகப்புத்தகத்தில் பதிவுகள். அதிரடியாக கைது செய்த குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். அனுர அரசின் அடுத்த முடிவு, இன்று முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான விவரங்கள். மாவடிப்பள்ளி உளவு இயந்திர கோர விபத்தை பற்றி சாட்சியம் அளித்த உயிர் தப்பிய மாணவன், மரத்தை பிடித்தோர் மட்டுமே உயிர் தப்பினர். வடக்கு கிழக்கில் கோர தாண்டவமாடிய பெங்கால் புயல், இடம்பெயர்ந்து தவிக்கும் மக்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான உடனடி இழப்பீட்டுக்கு நடவடிக்கை, ரவிகரன் MP. ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயார் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சற்று முன் வெளியிட்ட பரபரப்பு தகவல். வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு 40,000 ரூபாய் வழங்க தீர்மானம், அனுர அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி. ஹக்கீம் ரிஷாட் போன்று இனவாதியாக நடந்து கொள்ள மாட்டேன், பிரதி அமைச்சர் கருத்து. இனி எந்த நினைவேந்தலுக்கும் அனுர அரசு அனுமதிக்க கூடாது, கொக்கரிக்கின்றார் விமல். புயலின் தாக்கத்தினால் நீரில் மூழ்கியது விமான நிலையம், அனைத்து விமானங்களும் ரத்து, பயணிகள் பெரும் சிரமம். இலங்கையில் வரும் 4 அல்லது 5 நாட்களில் மீண்டும் ஒரு தாளமுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் விரிவுரையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தற்போது வந்த பெங்கல் புயலை விட உக்கிரமாக காணப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஃபெங்கல் என பெயரிடப்பட்டுள்ள புயல் எதிர்வரும் மணத்தியாலங்களில் மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கிடையான கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. குறித்த புயல் திருகோணமலைக்கு வடக்கே 420 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த புயல் இந்தியாவுக்குள் நுழையும் போது அது படிப்படியாக வலுவிழக்கும் என்பதுடன் இதனால் இலங்கையின் வானிலையில் ஏற்படும் தாக்கமும் குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த புயலானது நாட்டை விட்டு கடந்து செல்கின்ற பொழுது நாட்டில் தெளிவான வானிலையை காண முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இடையிடையே மணித்தியாலத்திற்கு 55 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த அரசாங்கத்தில் மந்தகதியில் விசாரிக்கப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள், அரசு உயரதிகாரிகள் தொடர்பான பல வழக்குகள் தொடர்பில் புதிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இது தொடர்பான அதிரடி உத்தரவை ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உள்ளிட்ட விசேட போலீஸ் பிரிவுகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இது தொடர்பான வழக்கு கோப்புகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை தற்போது நீதிமன்றங்களில் இருந்து பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பொதுச் சொத்துக்களை அபகரித்ததாகவும் லஞ்சம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பான பல வழக்குகள் தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் மற்றும் கோட்டை நீதவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. சில விசாரணைகளை முடித்துவிட்டு சட்டமாதிபரின் ஆலோசனைக்காக விசாரணை கோப்புகள் சட்டமாதிபருக்கு அனுப்பி பல வருடங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் சட்டமாதிபரின் ஆலோசனைகள் கிடைக்கப்பெறாத பல வழக்குகள் உள்ளதாகவும் நீதிமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம், புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டன. அந்த வழக்குகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்காக சட்டமாதிபருக்கு உடனடி அறிவுறுத்தல்களை வழங்குமாறு நீதிமன்றங்கள் சட்டமாதிபருக்கு பல நினைவூட்டல்களை அனுப்பியுள்ளன. மேலும் மஹிந்த தொடர்பான பல வழக்குகள் கிளறப்பட்டு வருவதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமராக பதவியேற்றுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனியாக பொருள் கொள்வனவுக்கு சென்றுள்ளார். சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு அவர் பொருள் கொள்வனவுக்கு எவ்வித பந்தாவும் இல்லாமல் செல்லும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. ஒரே ஒரு பாதுகாவலர் மட்டும் அவருக்கு பின்னால் செல்வதும் அந்த புகைப்படத்தில் காணப்படுகிறது. முன்னைய அரசாங்கங்களின் அமைச்சர்களின் மனைவியர் மற்றும் உறவினர்கள் ஒரு கடைக்கு சென்றால் எத்தனை வாகனங்கள் மற்றும் எத்தனை பாதுகாவலர்கள் வரிசை கட்டி நிற்பார்கள். அந்த நிலையை மாற்றி இன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய எளிமையாக செல்வது அனைவராலும் பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. மாவீரர் தினத்தை முன்னிட்டு முகநூலில் பிரச்சாரம் செய்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து 3 சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்த 28, 35 மற்றும் 45 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையை திருத்தி அமைக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி டீசலின் விலை 3 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். 311 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டரின் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ரூபாவால் மாற்றமடையாமல் அதன் விலை 313 ரூபாவாகும்.
ஒக்டோன் 95 ரக லீட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி 371 ரூபாவாக காணப்படுகிறது. இலங்கை மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 188 ரூபாவாகும். எரிபொருள் விலை திருத்தம் இன்று பிற்பகல் அறிவிக்கப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி நள்ளிரவு பொழுது எரிபொருளின் விலையில் இறுதியான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த விலைகள் நவம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டன. காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகாமையில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் விபத்து தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த 26ஆம் தேதி பிற்பகல் நிந்தவூர் பகுதியிலிருந்து சம்மாந்துறை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 14 பேர் நீரில் மூழ்கிய நிலையில் அதில் 8 மாணவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இந்நிலையில் 5 மாணவர்களின் சடலங்கள் முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் உளவு இயந்திர சாரதி மற்றும் அதில் பயணித்த மற்றொருவரின் சடலங்களும் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த விபத்தில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் விபத்து குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளார். மதரசா பாடசாலையிலிருந்து காரைதீவுக்கு பேருந்தில் வந்தோம். அப்போது மாலை 3:30 மணி இருக்கும். அங்கு இருந்தவர்கள் உளவு இயந்திரத்தை கொண்டு ஆட்களை ஏற்றிச் செல்வதாக தெரிவித்தார்கள். நாங்கள் 11 பேர் உளவு இயந்திரத்தில் ஏறினோம். சிறிது தூரம் சென்றதும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக டிராக்டரின் முன்சக்கரம் ஒரு பக்கமாக சரிந்தது. உளவு இயந்திரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் நீருக்குள் விழுந்தோம். அப்போது உளவு இயந்திரம் முழுவதுமாக மூழ்கியது. அந்நேரத்தில் ஒரு அண்ணன் வந்து 2 பேரை இழுத்து காப்பாற்றினார். நான் அங்கிருந்து விரைந்து சென்று அருகில் இருந்த மரத்தை பிடித்தேன். பின்னர் மரத்தில் ஏறினேன். ஒரு படகு அருகில் வந்தது. நான் கத்தினேன், கேட்கவில்லை. மீண்டும் அந்த படகு சென்று வந்ததை அவதானித்தேன். அப்போது கத்தினேன். அவர்கள் அருகில் வந்தார்கள். நான் படகில் ஏற்றப்பட்டேன். நடந்ததை சொன்னதும் அவர்கள் போய் பார்த்தார்கள். அப்போதும் ஒருவர் அடித்துச் செல்வதை அவதானிக்க முடிந்தது. பின்னர் என்னை கரைக்கு அழைத்து வந்தார்கள் என அவர் தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட பெங்கால் புயல் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் கோர தாண்டவத்தை ஆடி முடித்துள்ளது. இவ்வாறு ஏற்பட்ட பெரும் புயலால் பெருமளவு மக்கள் இடம்பெயர்ந்தும் பயிர்ச்செய்கைகள் அழிவடைந்தும் பெரும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் அனர்த்தம் அதிகளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி வடக்கு கிழக்கில் 75,840 குடும்பங்களைச் சேர்ந்த 4,08,887 பேர் முழுமையாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களில் 6,752 குடும்பங்களைச் சேர்ந்த 21,720 பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தற்சமயம் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்வதற்கு குறிப்பிட்டளவு நாட்கள் தேவை என திணைக்கள அதிகாரிகள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் கூடிய விரைவில் விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முல்லைத்தீவில் 23,930 ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு வயல் நிலங்களில் தொடர்ந்து வெள்ள நீர் தேங்கி இருக்கதா என்பதை அவதானித்து பாதிப்பு நிலைமைகள் குறித்து மதிப்பீடு செய்ய முடியும் என மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் ஆர். பரணீகரன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மற்றும் தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் சரியான தீர்மானங்களுக்கு தமது கட்சி ஆதரவளிக்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வில் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் நாட்டிற்கு $300 மில்லியன் கிடைக்கும். இது நாட்டிற்கு மிகவும் நல்லது என அவர் கூறியுள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை ஜனாதிபதி உரிய முறையில் நிர்வகித்து வருவதாகவும் அது சாதகமான அறிகுறி எனவும் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். எனவே ஜனாதிபதி மேற்கொள்ளும் நாட்டிற்கு முக்கிய நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க தமது கட்சி தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தினால் அழிவடைந்த பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் உள்ளிட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 40,000 ரூபாய்க்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை குறைந்த பின்னர் பயிர் சேதம் தொடர்பான விவரங்களை சேகரித்து நஷ்டஈடு வழங்கப்படும். அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட பயிர்களுக்கு மேலதிகமாக மலையக மற்றும் தாழ்நில மரக்கறி விவசாயிகள் மற்றும் பல விவசாயிகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கும் ஓரளவு நிவாரணம் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தனது அரசியல் செயற்பாடுகளின் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ரவுப் ஹக்கீம், ரிஷாத் பதியுதீன் போன்றோர் இனவாதமாக நடந்து கொள்ள மாட்டேன் என பிரதியமைச்சர் முனீர் முளப்பர் தெரிவித்துள்ளார். தேசிய ஒருமைப்பாட்டுக்கான பிரதியமைச்சர் முனீர் முளப்பர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவன் மாபழகம ஆகியோர் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்திக்கும் தமக்கும் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கம்பகா கஹோட்டவிட்ட பிரதேசத்தில் நேற்று மாலை மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் மாபழகம குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற அனுபவங்களை பகிர்ந்திருந்தார். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூறுகிறார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கெதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம். இவ்வாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
பெங்கல் புயல் காரணமாக தமிழ்நாட்டின் சென்னையில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னையில் 55 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான ஓடுபாதையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் விமானங்களை இயக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக சென்னைக்கு வர வேண்டிய 19 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. முன்னதாக விமானங்களின் சேவை இரவு 7:30 மணி வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி சென்னை விமான நிலையம் நாளை அதிகாலை 4 மணி வரை மூடப்படுவதாக சென்னை விமான நிலையத்தின் நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. 4 நாட்களில் நாட்டை தாக்க வருகின்ற பெரும் புயல், பாரிய அழிவுகளை எதிர்கொள்ள தயாராகுமாறு எச்சரிக்கை. உருவாகியது தாளமுக்கம். முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள அனுர, கடும் பீதியில் மகிந்த குடும்பம், கிளறப்படும் குற்றவியல் கோப்புக்கள். தன்னம் தனியாக கடைக்கு மளிகை பொருள் வாங்கச் சென்ற பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இணையத்தை கலக்கும் புகைப்படம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு முகப்புத்தகத்தில் பதிவுகள். அதிரடியாக கைது செய்த குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். அனுர அரசின் அடுத்த முடிவு, இன்று முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான விவரங்கள். மாவடிப்பள்ளி உளவு இயந்திர கோர விபத்தை பற்றி சாட்சியமளித்த உயிர் தப்பிய மாணவன், மரத்தை பிடித்தோர் மட்டுமே உயிர் தப்பினர். வடக்கு கிழக்கில் கோர தாண்டவமாடிய பெங்கால் புயல், இடம்பெயர்ந்து தவிக்கும் மக்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான உடனடி இழப்பீட்டுக்கு நடவடிக்கை, ரவிகரன் MP. ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயார் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சற்று முன் வெளியிட்ட பரபரப்பு தகவல். வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு 40,000 ரூபாய் வழங்க தீர்மானம், அனுர அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி. ஹக்கீம் ரிஷாட் போன்று இனவாதியாக நடந்து கொள்ள மாட்டேன், பிரதி அமைச்சர் கருத்து. இனி எந்த நினைவேந்தலுக்கும் அனுர அரசு அனுமதிக்க கூடாது, கொக்கரிக்கின்றார் விமல். புயலின் தாக்கத்தினால் நீரில் மூழ்கியது விமான நிலையம், அனைத்து விமானங்களும் ரத்து, பயணிகள் பெரும் சிரமம்.